அரண்மனை காவலர்களை மீறி ஆவேச கோலத்துடன் உள்ளே நுழையும் நீ யார்? புறாவிற்கு உடல் தந்து புகழ்பெற்ற மன்னவன் வரலாற்றை, தேர்காலில் மகனையிட்டு நியாயம் காத்த மனுநீதி சோழன் என்னும் பெருந்தகையை, நீதியின் இலக்கணமாய் கொண்டு பெருமை கொண்ட திருமாவளவன் கரிகால் பெருவளத்தானின் பூம்புகாரே எனது ஊர். பெருங்குடி வணிகன் மாசாத்துவானின் மருமகள். என் பெயர் கண்ணகி. உன் முறையீடு என்னவோ? முத்து பெறுகின்ற மூன்று கடல் சூழ்ந்திருக்கும் தென்னகத்தில் முச்சங்கம் அமைத்து மூ அரசு கொட்டி முக்குடையின் நிழலிலே முத்தமிழை காப்பாற்றும் மூவேந்தர்களின் பரம்பரையின் பெருமைதனை மூலியாக்கி உருகுலைந்த மன்னவனே, என் முறையீட்டை கேட்பதற்கு முன் நான் யார் என்பதையும் அறிந்திடுக. கண்ணகி, கையில் தனிச்சிலம்புடன் வந்திருக்கும் கண்ணகி, நீதி வழுவா நெடுஞ்செழியனை துணிந்து இறைந்துரைக்க வந்திருக்கும் கண்ணகி. என்ன மன்னா, ரோமாபுரியின் கொழுமண்டபத்திலே உனது வீரர்கள் தூதுவர்களாக வீற்றிருக்கிறார்கள். இங்கே பாண்டியத்து பேரவையிலே ரோமானியர்கள் வீரர்களாகவும் தூதுவர்களாகவும் வீற்றிருக்கிறார்கள். கடல் கடந்தும் கொடி கட்டி ஆள்கிறாய். அந்த கொடி கம்பம் முறிந்துவிட, அயலார் உன்னை இகழ்ந்துரைக்க, உன் கொடுங்கோல் அளித்த அவசர தீர்ப்பிற்கு ஆளாகி கொலையுண்ட கோவலன் மனைவி கண்ணகி நான் என்பதையும் அறிந்திடுக அரசே, அறிந்திடுக. கோவலன் மனைவி, சிலம்பு திருடிய கள்வனின் மனைவி. போதும், யாகாவார் ஆயினும் நாகாக்க மன்னா, நாகாக்க. யார் கள்வன்? என் கணவனா கள்வன்? இல்லை, இல்லை, அவரை கள்வன் என்று குற்றம் சுமத்திய கயவர்களே கள்வர்கள். ஆத்திரத்தில் அறிவு கண்ணை மூடிவிடாதே கண்ணகி. கையும் களவுமாக பிடிபட்டான் உன் கணவன். கள்வனை தமிழகத்து நீதி கொல்லாமல் விடாது என்பது உனக்கு தெரியாதா? நீதியின் இலக்கணம் உரைக்கும் நெடுஞ்செழிய பாண்டியா, உனது நாட்டில் எதற்கு பெயர் நீதி? நல்லான் வகுத்ததா நீதி? அல்ல அல்ல, வல்லான் வகுத்ததே இங்கு நீதி. அதனால்தான் நான் வணங்குகின்ற தெய்வத்தை, என் வாழ்வு கருவூலத்தை சாவு படுகுழியில் தள்ளிவிட்டீர்கள். கொற்றவனே, குடை நிழலில் குஞ்சரம் ஊர்பவனே, எண்ணிப்பார். கொழு மண்டபத்திலே விசாரிக்கப்பட வேண்டிய வழக்கு கோயில் மண்டபத்தோடு முடிவானேன். குற்றம் சுமத்தியவரின் மறுப்பிற்கு பதிலளிக்காமல் கொலைவாளின் வேலை அவ்வளவு விரைவாக நிறைவேற்றுவானேன். இதற்கு பெயரா நீதி? இதற்கு பெயரா நியாயம்? இதற்கு பெயரா தர்மம்? உனக்கு பெயரா அரசன்? இதற்கு பெயரா அறம் காக்கும் மன்னன்? கோவலன் கையில் இருந்தது கோப்பெரும் தேவியின் சிலம்பு. கோப்பெரும் தேவியின் சிலம்பு இல்லை, கோவலன் தேவியாம் என்னுடைய சிலம்பு. நம்ப முடியாது என்னால். நீ யார் நம்புவதற்கு? உன்னை யார் நம்பச் சொன்னார்கள்? உன் மீது வழக்குரைக்க வந்தவள் நான், குற்றவாளி நீ. நான் குற்றவாளியா? ஆம், நீ குற்றவாளி. அதனால் தீர்ப்பளிக்கும் அதிகாரம் உன் கையில் இல்லை. இதோ இருக்கிறார்கள் பெருமை மிகு பெரியோர்கள், இவர்கள் உரைக்கட்டும் நல்ல தீர்ப்பு. அறிவுமிகு ஆட்பெரும் படை கொண்டான் பாண்டியன் என்பதற்காக அவன் செய்த குற்றத்தை வளைத்து விடாமல் ஆரிய படை கடந்தான் அவனையெல்லாம் பெயர் கொண்டான் என்று சீட்டுக்கு இரையாகி நீதியின் பாதை வளைக்காமல் தீர்ப்பு கூறுங்கள், நல்ல தீர்ப்பு கூறுங்கள். தேவியின் சிலம்பை கோவலன் திருடினான் என்பது குற்றச்சாட்டு, அதற்கு மரண தண்டனை. இது ஆராயாமல் அளித்த தீர்ப்பு, அதற்கு மன்னவன் பொறுப்பு. இது என் வழக்கு. வழக்குக்கு என்னம்மா ஆதாரம்? இதோ இருக்கிறது. இதற்கு இணையான சிலம்பைத்தான் என் மணவாளன் விற்க வந்தார். மா பாவிகள் அவர்களை கொன்று குவித்து விட்டார்கள். அப்படியானால் தேவி அணிந்திருக்கும் சிலம்பு அவைகளில் ஒன்று என்னுடையது. அதற்கு அடையாளம்? அடையாளம் வேண்டுமா? இப்படி ஆயிரம் கேள்விகள் என்னை கேட்டு உன்னை குற்றமற்றவனாக ஆக்கிக் கொள்ள துடிக்கிறாயே, இதில் ஒரே ஒரு கேள்வி நேருக்கு நேர் என் அத்தானை பார்த்து கேட்டிருந்தால் நீதி வழுவா நெடுஞ்செழிய பாண்டியன் என்ற பெயர் உனக்கும் கிடைத்திருக்குமே, என் அத்தானின் உயிரும் நிலைத்திருக்குமே. தேவி அணிந்திருப்பதில் ஒரு சிலம்பு உன்னுடையது என்று மெய்ப்பித்து காட்டுவாயா? மெய்ப்பித்து என்ன பயன்? இறந்து போன என் கணவனை எழுப்பி தருவீர்களா? இல்லை வெட்டுண்ட தலையைத்தான் ஒட்டி தருவீர்களா? முடியாது உங்களால், முடியாது உங்களால். ஆனால் உயிர் போனதால் தொங்கிவிட்ட என் அத்தானின் தலை போல் உங்கள் தலைகளையும் தொங்க வைக்கிறேன். உங்கள் நீதி போனதா? நேர்மை போனதா? மானம் போனதா? மதுரை பாண்டியா, உனது தேவியின் பழைய சிலம்பிலே இருப்பவை முத்துக்களா மாணிக்கங்களா? முத்துக்கள், அதுவும் கொற்கை முத்துக்கள். என் சிலம்பில் உள்ளவை மாணிக்க பரல்கள். எங்கே தேவி? உடச்சிருவான் சரியா? பார்த்தாயா முத்துக்கள். உம் அடுத்த சிலம்பு மாணிக்கங்கள், மாணிக்கங்கள், மாணிக்கங்கள் அல்ல, தர்மத்தின் கண்கள் வடிக்கின்ற ரத்த துளிகள். பாண்டியா, உனக்கு சந்தேகம் இருந்தால் பார் என் மற்றொரு சிலம்பை. பெரியோர்களே, இதற்கு என்ன பதில்? தலை தொங்கிவிட்டதா? வாய் அடைத்து விட்டதா? பாண்டியனின் அறம் மரம் திறம் அனைத்தும் மண்ணோடு மண்ணாக மடிந்து விட்டதா? ஐயையோ, ஏன் இந்த வாட்டம்? தமிழகம் சிரிக்கிறது பாண்டியா, நீ தலைகுனிந்து நிற்பதை பார்த்து. தமிழகத்து மறைநூல் திருக்குறள் கேலி பேசுகிறது பாண்டியா, நீ நீதி வழங்கிய செய்தி கேட்டு. ஆணை சேனை ஆயிரம் ஆயிரம் எதிர்த்து வந்தாலும் அண்ணாந்து தலைகுனியாமல் வழி நடத்தும் உனது வீரம் எங்கே? கம்பீரம் எங்கே? வெற்றி திருமார்பு எங்கே? மாசு படரவும் மாநிலம் இகழவும் தீர்ப்பு வழங்கிய உனக்கு செங்கோல் எதற்காக? தேவையில்லை. மா பாதகம் பணிந்த புரிந்த உனக்கு மணிமுடி எதற்காக? தேவையில்லை. வேந்தர் குலத்துக்கே இழிவு கற்பித்த உனக்கு வெண்கொற்ற குடை எதற்காக? தேவையில்லை. அழுகிறாயா? அழு. என்னை காலமெல்லாம் அழ வைத்த காவலனே, என் கணவனை, என் கண்ணாளனை, என் கண்ணிறைந்த மணவாளனை துடிக்க துடிக்க கொன்றுவிட்ட பாவி, அழு அழு, நன்றாக அழு. கண்ணகி, உன் கணவன் கள்வன் அல்ல. ஆராயாமல் அவசரத்தில் தீர்ப்பளித்த நானே கள்வன், நானே கள்வன். ஐயோ அரசே, அரசே, நீதி போனதால் வளைந்த உங்கள் செங்கோலை உயிரையே கொடுத்து விட்டு நிமிர்த்து விட்டீர்கள் அரசே, நிமிர்த்து விட்டீர்கள்.